வணக்கம். ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. சனி பகவான் மீனத்துக்கு வந்துட்டார், அவ்வளவுதான். சனி பெயர்ச்சி மார்ச் 6, ஆனால் அவர் மீனத்துக்கு வந்துட்டார், அப்படிதான் கணக்கு. எப்படி இருக்க போகிறது? ராகு எங்க இருக்கார்? கும்பத்தில் இருக்கார். சனிக்கிழமைக்கு 2 தலைவர், சனி ராகு 2 பேரும். இன்னைக்கு நாள் அவ்வளவு சிறப்பாக இல்லை, அதனால NALANERAM இல்லை. ஆனால் நல்ல காரியங்கள் சில ராசிகளுக்கு நடத்தலாம், அதான் ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ பார்க்கலாம் rasi palan. சுபஹோரைகளில் இன்னைக்கு நல்லா இருக்கிற ராசிக்கு நல்ல காரியங்கள் நடத்தலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. மேஷ ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. ராகு 11ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அக்டோபர் மாதம் வரைக்கும் லாபத்தை பெருக்கிறார். ஆனால் இன்னைக்கு சந்திரன் உதவியால மனசு நிம்மதியால, வீண் வீம்பு பிடிவாதம் வம்பு வழக்கு அதிகம். பிரார்த்தனை முக்கியம். அனுகூலமான எண் 2, மேற்கு வெள்ளை. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். ஓம் சனைச்சரணே போற்றி. சனைச்சரன்னா மெதுவாக நடப்பவன். சாயாதேவியே போற்றி, சனியினோட அம்மா. சாவர்ணி தேவியே போற்றி, சனி பகவானுடைய சகோதரி. யமுனா நதிக்கு இன்னொரு பேர். இந்த 3 மந்திரங்களும் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இருக்குது, கோயிலில் இருந்து காமணி நேரம் படிச்சு பாருங்க. நெய் பருப்பு எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுக்கலாம், காக்கைக்கு வைக்கலாம். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோக்க மாட்டீங்க, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, சனி ஏகப்பட்ட உதவிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டார், லாபத்தை பெருக்கிறார் எல்லா வகையிலையும். இன்னும் 2.5 வருஷத்துக்கு ராகுவும் தொல்லைகளை குறைக்கிறார். ஆனால் சந்திரன் இன்னைக்கு உதவியா இல்லை. வீண் செலவு, வீண் கவலை, வீண் பதட்டம் எல்லாம் அதிகமாக இருக்கு. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை. அனுகூலமான எண் 3, மேற்கு நீலம். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். ஓம் சனைச்சரணே போற்றி. சனைச்சரன்னா மெதுவாக நடப்பவன். சாயாதேவியே போற்றி, சனியினோட அம்மா. சாவர்ணி தேவியே போற்றி, சனி பகவானுடைய சகோதரி. யமுனா நதிக்கு இன்னொரு பேர். இந்த 3 மந்திரங்களும் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இருக்குது, கோயிலில் இருந்து காமணி நேரம் படிச்சு பாருங்க. நெய் பருப்பு எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுக்கலாம், காக்கைக்கு வைக்கலாம். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோக்க மாட்டீங்க, உறுதி.
மிதுன ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. சனி ஓரளவுக்கு உதவியாக இருக்கார், ராகும் ஓரளவுக்கு உதவியாக இருக்கார். ஆனால் சந்திரன் உதவியா இல்லை, மனசு நிம்மதியாக இல்லை. திருவாதிரையில் பிறந்தவங்க அம்மனுக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும் அல்லது எரிகிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். ஏன்? திருவாதிரைக்கும் சனிக்கிழமைக்கும் தலைவர் ராகு. சரி, இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 7, தெற்கு, பச்சை. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். ஓம் சனைச்சரணே போற்றி. சனைச்சரன்னா மெதுவாக நடப்பவன். சாயாதேவியே போற்றி, சனியினோட அம்மா. சாவர்ணி தேவியே போற்றி, சனி பகவானுடைய சகோதரி. யமுனா நதிக்கு இன்னொரு பேர். இந்த 3 மந்திரங்களும் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இருக்குது, கோயிலில் இருந்து காமணி நேரம் படிச்சு பாருங்க. நெய், பருப்பு, எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுக்கலாம், காக்கைக்கு வைக்கலாம். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோக்க மாட்டீங்க, உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, அஷ்டம சனி விலகிடுச்சு. அஷ்டம ராகுவை குரு மே மாதம் கடைசி வாரம் வரைக்கும் பார்க்கிறார். எனவே சனியினால தொல்லைகள் குறைஞ்சு போயிடுச்சு, ராகுவினால தொல்லைகள் குறைஞ்சு போயிடுச்சு. ராசிக்கு தலைவரான சந்திரனும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றார். இன்னைக்கு சூப்பர் வெற்றி, உயர்வு, நிம்மதி. பூசம் நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக நன்மை இருக்கும். ஏங்க, பூசத்தினுடைய தலைவர் சனி, இன்னைக்கு சனிக்கிழமை. அதனால அனுகூலமான எண் 3 நட்சத்திரத்துக்கும் 2, 7, தெற்கு மேற்கு, பச்சை, சிவப்பு. நீங்க விநாயக பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். இன்னைக்கு உங்களுக்கு வைத்தறிச்சல் உங்க மேல பலருக்கு இருக்கு. அதுக்கு சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் யமுனா நதியே போற்றி, யதுவே போற்றி. அது என்னங்க யது? யாதவர்களுடைய வம்சம் யது, கண்ணபிரானுடைய வம்சம். யதுவே போற்றி, சனைச்சரணே போற்றி, சங்கபாலனே போற்றி. யாருங்க சங்கபாலன்? 8 பெரும் நாகங்கள்ல ஒன்று சங்கபாலன். பதுமன், மகாபதுமன், சங்கபாலன், குளிகன், கார்கோடகன், தர்ஷகன், வாசுகி, ஆதிசேஷன். அப்புறம் என்ன, இதெல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு எள்ளு கலந்த சோறு கொடுக்கறது நல்லது, காக்கையும் கொடுங்க, செய்யுங்க. இதெல்லாம் அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம், இன்னும் அதிகமாகும். அதுதான் வெற்றி சுலபமாக வரும். சிம்ம ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். 3 நட்சத்திரத்துக்கும் மகம், பூரம், உத்தரம். சார் நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் கிடையாதா? எங்கள் கணிப்பில் அப்படி இல்லை, அனுபவத்தில் அப்படி இல்லை. உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்துக்குங்க. எங்கள் கணிப்பில் சரியில்லை, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகள் மட்டும் செய்யுங்க, ரிஸ்க் எடுக்க வேண்டாம்.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆமாம், ஜாக்கிரதை, பொறுமை, நிதானம். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை, வழிபாடு முக்கியம். அலட்டல் வேணாம், என்ன ஆயிடும் பார்த்துடலாங்கிறது வேணாம், வந்து பாருங்கிறதெல்லாம் வேண்டாம். சந்திரன் அந்த 2.5 நாள்ல இருந்து 3 நாளைக்குள்ள பெரிய வம்ப உண்டாக்குற கெப்பாசிட்டி உள்ளவர். ஆமாம், ஒரு சாதாரணமாக நினைக்க வேண்டாம். அதுவும் சந்திரன் உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு சனிக்கிழமை வேறையா, உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக சனி, கிண்டலாக சொல்கிறோம், சனி எதிரி உங்களுக்கு. எனவே ஜாக்கிரதை, அவ்வளோதான். காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும் கோயிலில். ஓம் காசியபரே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கங்காரதியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும் மனசு சங்கடமாக இருக்கிறப்ப. சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. சிம்மராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்திருங்க, சிக்கன சிரமம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி, அதை படிங்க, அல்லது அந்த நிகழ்வை நினைச்சு பாருங்க. கோயிலிருந்து நினைக்கிறது நல்லது. சீதா பிராட்டி, ஆஞ்சநேயர், ராவணன், இந்திரஜித்து, இதெல்லாம் நினைச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமா இன்னைக்கு வெற்றி பெற முடியாது, தோல்வியை தடுக்கலாம், அவ்வளவுதான். கன்னிராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. 6ஆம் இடத்து ராகு வேற உங்களுக்கு அக்டோபர் மாதம் வரைக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லையை குறைக்கிறார். சந்திரன் உதவி செய்கிறார். இன்று உங்களுக்கு நல்ல நாள், சூப்பர், அவ்வளோதான், ஒரே வார்த்தை. அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். ஆனால் கண்டச்சனி அப்படின்னா அஷ்டம சனிக்கு முந்தின சனி. எனவே ஜாக்கிரதை. வயசு 18க்கு மேல் ஆயிடுச்சா தேவையற்ற வம்புகள், வழக்குகள், காதல், இந்த மாதிரி குடும்ப சிக்கல்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற வம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பரிகாரம் பண்ணணும் சொல்கிறோம். அனுகூலமான நாளாக இன்று இருக்கிறது என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் சனி உதவியால் அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி மீனத்துக்கு வந்துட்டார், நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். இன்னைக்கு உங்களுக்கு வைத்தறிச்சல் உங்கள் மேலே பலருக்கு இருக்குது. அதுக்கு சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் யமுனா நதியே போற்றி, யதுவே போற்றி. அது என்னங்க யது? யாதவர்களுடைய வம்சம் யது, கண்ணபிரானுடைய வம்சம். யதுவே போற்றி, சனைச்சரணே போற்றி, சங்கபாலனே போற்றி. யாருங்க சங்கபாலன்? 8 பெரும் நாகங்கள்ல ஒன்று சங்கபாலன். பதுமன், மகாபதுமன், சங்கபாலன், குளிகன், கார்கோடகன், தர்ஷகன், வாசுகி, ஆதிசேஷன். அப்புறம் என்ன, இதெல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு எள்ளு கலந்த சோறு கொடுக்கறது நல்லது, காக்கையும் கொடுங்க, செய்யுங்க. இதெல்லாம் அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம், இன்னும் அதிகமாகும். அதுதான் வெற்றி சுலபமாக வரும்.
துலா ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லைங்க. பதட்டம், வீண் செலவு, வீண் கவலை, பழசை நினச்சி கவலைப்படுறது, அதுலேயே சந்தோஷப்பட்டுக்கிறது, அது ஒரு மன நிம்மதி. அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா அப்படின்னு அதில் ஒரு நிம்மதியை அடைகிறீர்கள். அதெல்லாம் தான் இன்றைய கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் ஜாக்கிரதை. இரக்கமுள்ள மனசுக்காரர் 12 ராசியில் யார்? நீங்கள் தான். ஜாக்கிரதை, கவனம். ஆம். அனுகூலமான எண் 2, மேற்கு பச்சை. ஆனால் சனி ஏகப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிற காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. சனி உதவி செய்கிறார். நான் 2.5 வருஷத்துக்கு சனி உதவி செய்ய போகிறார். மூணே மூணு ராசிகளில் உங்களுக்கு ஒன்று, வியாதியை, எதிரியை, கடனை குறைக்கிறார். ஆனால் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ராமானுஜரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ராகுவே போற்றி. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. இந்த மந்திரத்தை சொன்னேன். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிகன்னு ஒரு புத்தகம், ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு சுவையாக எழுதியிருக்கார். நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அவர் நல்லா படிக்க படிக்க சுவையாக இருக்கிற மாதிரி எழுதியிருக்கிறார். படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, அவசரம், சுறுசுறுப்புங்கிற பேரில் ஏமாந்து போயிடுவீங்க. வெத்து கெத்து அலட்டல் எல்லாம் அதிகமாக இருக்கு, கவனம். அனுகூலமான நாளாக இல்லை. பரிகாரம் பண்ணுனா அனுகூலமான எண் 3, மேற்கு நீலம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகருக்கு தீபம் போடணும். அனுஷத்துக்கும் சனிக்கிழமைக்கும் தலைவர் சனி. ஆனால் அர்த்தாசிரம சனி விலகிடுச்சு, அது பெரிய ரிலீஃப், ஆறுதல் உங்களுக்கு. 4ஆம் இடத்து சனி விலகி 5ஆம் இடத்துக்கு போயிட்டார், அதுவே பெரிய நிம்மதி பொதுவாக சனியினால. ஆனால் சந்திரன் இன்னைக்கு உதவியால கவனம். மகர ராசிக்கார நேயர்களை, மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ராமானுஜரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ராகுவே போற்றி. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. இந்த மந்திரத்தை சொன்னேன். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிகன்னு ஒரு புத்தகம், ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு சுவையாக எழுதியிருக்கார். நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அவர் நல்லா படிக்க படிக்க சுவையாக இருக்கிற மாதிரி எழுதியிருக்கிறார். படிச்சு பாருங்க, நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. தனுசுக்கு சூப்பர், பிரமாதம். ஆனால் 3ஆம் இடத்து ராகு அக்டோபர் வரைக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார், மறுக்கல. ஆனால் 4ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறார், ஜாக்கிரதை. வீடு, பூமி, சொத்து, சுகம், அம்மா சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் சனியினாலே வரும். வழிபாடு முக்கியம்.
ஆனால் இன்னைக்கு நாள் சூப்பர், அதில் சந்தேகம் இல்லை. வெற்றி, உயர்வு, நிம்மதி. அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். இன்னைக்கு உங்களுக்கு வைத்தறிச்சல் உங்கள் மேலே பலருக்கு இருக்குது. அதுக்கு சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் யமுனா நதியே போற்றி, யதுவே போற்றி. அது என்னங்க யது? யாதவர்களுடைய வம்சம் யது, கண்ணபிரானுடைய வம்சம். யதுவே போற்றி, சனைச்சரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. யாருங்க சங்கபாலன்? 8 பெரும் நாகங்கள்ல ஒன்று சங்கபாலன். பதுமன், மகாபதுமன், சங்கபாலன், குளிகன், கார்கோடகன், தர்ஷகன், வாசுகி, ஆதிசேஷன். அப்புறம் என்ன, இதெல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு எள்ளு கலந்த சோறு கொடுக்கறது நல்லது, காக்கையும் கொடுங்க, செய்யுங்க. இதெல்லாம் அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம், இன்னும் அதிகமாகும். அதுதான் வெற்றி சுலபமாக வரும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதுவே நிம்மதி. ரெண்டாம் இடத்து ராகுவை குரு பார்க்குறார், ராகுனால தொல்லை கிடையாது. ஆனால் சந்திரன் உதவியா இல்லையே இன்னைக்கு. வீம்பு, அலட்டல், கெத்து, திமிரு எல்லாம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தப்புன்னு தெரியாதே, அதனால் ஜாகிரதை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3, மேற்கு சிவப்பு. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ராமானுஜரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ராகுவே போற்றி. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க இந்த மந்திரத்தை சொன்னேன். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிகன்னு ஒரு புத்தகம், ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு சுவையாக எழுதியிருக்கார். நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க, அவர் நல்லா படிக்க படிக்க சுவையாக இருக்கிற மாதிரி எழுதியிருக்கிறார். படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. சனி 2ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார், பாதச்சனி. ஆமாம், ராசியிலேயே ராகு இருந்தாலும் குரு பார்க்கிறார். இன்னைக்கும் சந்திரன் உதவி செய்கிறார். நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. நீங்க விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். இன்னைக்கு உங்களுக்கு வைத்தறிச்சல் உங்க மேலே பலருக்கு இருக்கு. அதுக்கு சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் யமுனா நதியே போற்றி, யதுவே போற்றி. அது என்னங்க யது? யாதவர்களுடைய வம்சம் யது, கண்ணபிரானுடைய வம்சம். யதுவே போற்றி, சனைச்சரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. யாருங்க சங்கபாலன்? 8 பெரும் நாகங்கள்ல ஒன்று சங்கபாலன். பதுமன், மகாபதுமன், சங்கபாலன், குளிகன், கார்கோடகன், தர்ஷகன், வாசுகி, ஆதிசேஷன். அப்புறம் என்ன, இதெல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு எள்ளு கலந்த சோறு கொடுக்கறது நல்லது, காக்கையும் கொடுங்க, செய்யுங்க. இதெல்லாம் அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம், இன்னும் அதிகமாகும். அதுதான் வெற்றி சுலபமாக வரும்.
மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், சூப்பர். உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, நீலம் வெள்ளை. ஏழரை சனி தொல்லை குறையுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறார். ராசிக்கு தலைவர் குரு, குரு உங்களுக்கு தலைவர். அப்புறம் என்ன நல்லது. ராகுவனோட தொல்லையும் குறையுது, சனி தொல்லையும் குறையுது, ராகுவை குரு பார்க்கிறார். எனவே நிம்மதியான காலகட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள். இன்றும் நாள் நல்லா இருக்குது. அவ்வளோதான், ஒரே வார்த்தை. நேயர்களே, சனி பெயர்ச்சி நடந்து விட்டதாக பொருள் கொள்ள வேண்டும். ஏங்க சனி பெயர்ச்சி என்னைக்கோ அன்னைக்கு சரியாக 3 மாசத்திலிருந்தே சனி பகவானுடைய விளைவை தர ஆரம்பித்து விடுவார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே மார்ச் 6 சனி பெயர்ச்சி, இன்னைக்கு என்ன தேதி பார்த்துக்கோங்க, கணக்கு போட்டுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.